அதனால தான் தம்பி இப்போ வந்து நூறுரூவா காசை கொடுத்து ஊசை போட்டு குணமாயிடுதுன்ட்டு மறுநாளே வேலைக்கு ஓடிடுறாங்க.
ம் ம்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி போனாக்கா மாத்திரை மருந்து. அப்போ எல்லாம் அப்படி இல்லை. காய்ச்சல் சுரம் வந்துட்டுனாக்கா உடனே கொஞ்சம் புளி மிளவா உப்பு வச்சு அரைச்சி
கஞ்சி தான், கஞ்சி தான்.
ஆ
இந்த கஞ்சை தான் வச்சு குடிக்கிறது.
ஆமாம், கஞ்சி தான்.
ஆ
ஆ
குடிச்சிட்டு ரெண்டு நாளைக்கு இருந்தோம்னாக்கா சுரம் போகிறதும் தெரியாது, உடம்பு நல்லா ஃப்ரீயாக நல்லா கலகலப்பாக வந்துடும்.
ஏன்னா இதுல பூண்டெல்லாம் சேர்த்துருக்குறோம்ல.
பூண்டு சேர்க்குறோம்ல. தட்டுலைய கஞ்ச ஊற்றி கையிலைய துவையல் கொடுத்து கோசம் போட சொன்னாரடி எங்களே.
பாருங்க, அடமழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த அடமழைக்கு ஏத்த கஞ்சியும் சூப்பரான ஒரு துவையலும் சாப்பிட போறோம். வாங்க இப்ப சாப்பிட்டுடலாம்.
அண்ணே, பாத்திரம் செலவு மிச்சம் பண்ணுறதுக்காக வேண்டி இப்போ எப்படி இருக்கு பாருங்க ஐடியா.
ஆ பாத்திர செலவு இல்லை, வேலையை குறைச்சிக்கிறோம்.
ஆ ஓஹோ.
இப்போ மூணு பேருக்கும் மூணு பே தட்டு வேணும் கழுவுறதுக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆ.
அதனால மூணு தட்டோட முடிச்சுக்கிறோம், மூணு எக்ஸ்ட்ரா இல்லை.
அண்ணே,
இதுதான் எங்கள் மாடலு.
ஆ
என்ன மருதாணி போடுறீங்களா தட்டுக்கு?
இல்லை இல்லை, கஞ்சி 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 மேலே வச்சுருக்குறோம் துவையல்.
கஞ்சி ம்
இதுக்கு முன்னாடி
ஓ, இப்படி இதான் மாடலா?
ஆமாம்,
ஆமாம், தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியில் காய்கறியெல்லாம் வாங்க போக வேண்டாம். இந்த மாதிரி எங்கள் மாதிரி கஞ்சி வச்சு வீட்டில் மிளவா புளி உப்பு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து துவையல் அரைச்சி இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வெளியில் போய் நீங்கள் வந்து மழையிலையும் நனைய வேண்டியதில்லை, வீட்லையும் காய்கறி இல்லைன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை.
அனந்தே, என்ன அரிசி இது?
ஆ இந்த மழைக்கு வந்து சூப்பரான கஞ்சி சோறு ரெடி ஆயிடுச்சுங்க.
கஞ்சி சாப்பாடா?
ஆமாம் ஆமாம், ஆவி பறக்குது. இந்த மழைக்கு சூடாக சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
மழைக்கு தகுந்த கஞ்சி தான்.
அனந்தே,
ஆவி பறக்குதே,
ஆ
மழைக்கு கஞ்சிக்கு என்ன நல்லா இருக்கும்?
இதுக்கு வந்து புளித்தோவை நல்லா இருக்குங்க.
துவையல் தான் நல்லா இருக்கும்.
ரைட்டு.
ஆ
இந்த கஞ்சியை சூடாக சாப்பிட்றப்போ இந்த துவையலை தூக்கி வாயில் வைக்கிறப்போ ஒரு உரப்பு வரும் பார்த்தீங்களா?
ஆ
அப்படியே நாக்கில் ம் சூடு கலந்த எரிச்சல்.
ஆமாம் ஆமாம். இந்த சூ இந்த சூடாக அந்த உரப்பான்னு தெரியாது.
ஆமாம், எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது.
அது அதோட அந்த கூட்டோட சாப்பிட்றதா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க, கஞ்சி சாப்பாட்டுக்கு வந்து இந்த மாதிரி பேசனில் வச்சோம்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நல்லா சூடாக ஆறிக்கிட்டு இருக்கும், சூடாகவும் இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. பாருங்க, அடமழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த அடமழைக்கு ஏற்ற கஞ்சியும் சூப்பரான ஒரு துவையலும் சாப்பிட போகிறோம். வாங்க இப்போ சாப்பிட்டுடலாம்.
நீங்கள் இந்த துவையல் வந்து ஏற்கனவே பார்த்துருப்பிய, நான் அரைச்ச க புளி துவையல் தான். இப்போ வந்து கஞ்சி கூட சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
களையை போக்கக்கூடிய கஞ்சி. இந்த க கஞ்சி இந்த புளி துவையலும் சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். நாங்கள் களைச்சி எவ்வளோ தான் வேலை செஞ்சு களைச்சி வந்தாலும் இந்த கஞ்சி இந்த புளி துவையலும் தான் எங்களுக்கு வந்து க களைப்பை ஆற்றுறது. இப்போ வந்து சாப்பிட போகிறோம், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம்.
அண்ணே,
இதுதான் எங்கள் மாடலு.
ஆ
என்ன மருதாணி போடுறீங்க?
தட்டுக்கு கஞ்சி
இல்லை இல்லை, கஞ்சி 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 மேலே வச்சுருக்குறோம் துவையல்.
இதுக்கு முன்னாடி
ஓ இப்படி இதான் மாடலா?
ஆமாம்.
ஆமாம்.
எக்ஸ்ட்ரா ஒரு பாத்திரம் வச்சோம்னா அது கழுவணுங்க.
பரவாயில்ல. ஆ
இதுன்னா ஒரே வேலையை முடிஞ்சிடும். இதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிட்டோம்.
அண்ணே, பாத்திரம் செலவு மிச்சம் பண்ணுறதுக்காக வேண்டி இப்போ எப்படி இருக்கு பாருங்க ஐடியா.
ஆ பாத்திர செலவு இல்லை, வேலையை குறைச்சிக்கிறோம்.
ஆ ஓஹோ.
இப்போ மூணு பேருக்கும் மூணு பே தட்டு வேணும் கழுவுறதுக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆ.
அதனால மூணு தட்டோட முடிச்சுக்கிறோம், மூணு எக்ஸ்ட்ரா இல்லை.
அம்மா, எதுக்கு இந்த மாதிரி வச்சிருக்கீங்க சைடில் தட்டுலையே?
ஏப்பா நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில எல்லாம்ப்பா இந்த மாதிரி ஈய தட்டுவாக தான் இருக்கும். கூம்பா இந்த மாதிரி கூம்பா தட்டு எல்லாமே ஈயத்தில் தான் இருக்கும்.
ஆ ஆ
ஈயம் மங்கு தான் இருக்கும். அதனால வந்து இந்த கிண்ணம் பிளேட்டெல்லாம் இருக்காது. விதம் விதமாக தொட்டுக்க வச்சுக்க. இந்த குழம்பு வந்து சோற்றுல ஊற்றி கொடுத்துருவாங்க சாப்பாட்டிலையே.
ஆ
இந்த பழையது சுடு இந்த மாதிரி கஞ்சின்னாக்கா துவையலை எடுத்து கொடுப்பாங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் வச்சுக்கிறது எப்பொழுதுமே. பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் எங்கள் வீட்டில் நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் எல்லார் வீட்லேயுமே.
ஆ. பரவாயில்ல, நல்ல மாலை அப்படியே நிற்கிதே நீ.
ஆமாம், நிற்கும்.
ஆமாம்.
ஆ
ஆ
ம்
சாப்பிட்டு காட்டு பார்ப்போம். பார்க்கறது நல்லா இருக்க
நல்லா ஆவி பறக்குது.
அண்ணே, ஆவி பறக்குது போல இருக்க.
ஆ ஆவி பறக்குது.
ஆமாம்.
இந்த மலைக்கு ஆவி பறக்கிறதுக்கும்.
இந்த கூலிங்கு இந்த கூலிங்கான மழைக்கும் இந்த
ம்
ம் ம்
ஆவி பறக்கிறதுக்கும் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
சாப்பிடு சாப்பிடு. அதான் இதமாக இருக்கும்.
தண்ணியாக தான் குடிக்கணும் ஃபஸ்ட்டில்.
தண்ணியை குடிச்சிட்டு தான் அப்புறம் கஞ்சி.
ஃபஸ்ட்டில் நாங்கள் அப்பையிலேருந்து கஞ்சி க வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா க கைக்கு சுடும். அதனால வந்து ஃபஸ்ட்டில் தண்ணியை குடிச்சிட்டு வெறும் சாப்பாடாக இருக்கும். இந்த கஞ்சி அதுக்கும் பிறகு தான் அள்ளி சாப்பிட்றது.
அண்ணே
ஆ
அண்ணன் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
குடிங்க குடிங்க. எனக்கு இந்த சின்ன பிள்ளை இருக்கப்போ நிறைய சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஆமாம்
ஆனால் அந்த கொதிக்க கொதிக்க இருக்குல்ல, அந்த துவையில வேற சுடுமா, துவை கஞ்சி சுடும், துவையில வேற உரைக்கும், அப்படியே நாக்கு எரியும் பாருங்க.
ஆமாம். அப்படி சாப்பிட்டாக்கா நாக்கு எரியிற மாதிரி இருக்கும். உரைக்கி உரைக்குதா இல்லை சுடுதாங்கிறது தெரியாது. அந்த சூட்டோடையே சாப்பிட்றது தான்.
ஆனால் போட்டு முழுங்கிறது அப்படியே.
ஆ
பரவாயில்ல, துவையெல்லாம் ஒட்டிக்கிட்டேன் பையன் இது மாதிரி பேசுற மாதிரி.
ஆமாங்க.
இப்போ எல்லாம் ஏது இப்போ விதம் விதமாக தின்னாங்க.
அதுக்கு தான் தம்பி முன்ன இந்த மாதிரி கஞ்சியும் துவையலும் கையில் கொடுக்கறதுக்கு ஒரு பாட்டு ஒன்று.
சரி,
தட்டுலைய கஞ்ச ஊற்றி கையிலைய துவையல் கொடுத்து கோசம் போட சொன்னாரடி எங்களே, கோசம் போட சொன்னாரடி. திருச்சியில அரசாயி திருத்துறைப்பூண்டி தீர்ப்பாயி வேலூர் செயலிலேயே எங்களே விடுதலை செய்தாரடி. அப்போ எல்லாம் கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க தம்பி. அதுக்கு இந்த பாட்டு அந்த காலத்தில் இது பாடுவாங்க.
ஆமாப்பா.
அதில் கொஞ்சம் பாட்டு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஒரு ரெண்டு அடி மூணு அடி. அதை தான் இந்த கஞ்சை கொடுத்தானே எனக்கு நினப்பு வந்துட்டு அதான் சொல்லிட்டேன்.
அதான் அதான் அதான். ஆ பாடுங்க பாடுங்க பாடுங்க.
சூடா குடிக்கிறது இந்த மழைக்கு எவ்வளோ இதமா இருக்குது.
ம்
அண்ணே, டீ குடிச்ச மாதிரி இருக்கும் இப்போ.
ஆமாங்க.
ஆமாம்.
எப்படிம்மா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
ஏம்மா இப்போ அந்த காலத்தில் நீ அரைச்சி குடிப்பீங்களாம்மா சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ?
ஆமாம், அதே டேஸ்ட்டு தான், அதில் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை.
அதே டேஸ்ட்டாக இருக்கா? எப்படி இருக்கு உனக்கு இப்போ? அதே அந்த அந்த அரிசியை காட்டுமா, என்ன அரிசி?
இதே மாதிரி
சில பேர் சொல்லுவாங்க நைஸு குண்டரிசி நைஸ் அரிசின்னு. காட்டு நல்லா கொஞ்சோண்டு அள்ளி காட்டுமா அரிசியை மட்டும் சாப்பாட்டை.
சூடாக போகிறா.
அவ்வளோ சூடாக இருக்கா?
ம்
ம்.
இதுதான் சிஆர்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி ஒன்பது.
ஆமாம், இது வந்து சியர் அரிசி. சாப்பாடு பெருசாக இருக்கும், கொட்டை கொட்டையாக இருக்கும்.
இதே வந்து டவுனில் வந்து இட்லி அரிசின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இதே அரிசி தான் சாப்பிடுவோம்.
அண்ணே இந்த அரிசி சாப்பிட்டதுன்னா ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குண்ணே.
ஆ ஆ ஆ ஆமாம்,
என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா அதிகம் பசி எடுக்காது. காலையில் சாப்பிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க,
மத்தியானம் மட்டும் தாங்கும்.
எவ்வளோ வேலை பார்த்தாலும் தாங்கும்.
ஆமாம், பசிக்காது. அதனால இந்த அரிசி தான், குண்டு அரிசி தான் சாப்பிட்றது.
சரி சரி. ஆனந்தி சவுண்டே காணாமாப்பா.
ம் இந்த சாப்பாட்டுக்கும் கஞ்சி சாப்பாட்டுக்கும் கா வாய்க்கும் கைக்கும் வேலை நடந்துக்கிட்டே இருக்கு.
ஓடிக்கிட்டு இருக்கு சண்டை.
ஆமாம் ஆமாம். எத்தனை குழம்பு கூட்டு பொரியல் இருந்தாலும் இந்த சாப்பாட்டுக்கு பின்னாடி தான் நிற்கணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி போனாக்கா மாத்திரை மருந்து. அப்போ எல்லாம் அப்படி இல்லை. காய்ச்சல் சுரம் வந்துட்டுனாக்கா உடனே கொஞ்சம் புளி மிளவா உப்பு வச்சு அரைச்சி
கஞ்சி தான்,
ஆ
இந்த கஞ்சை தான் வச்சு குடிக்கிறது.
கஞ்சி தான். ஆமாம், கஞ்சி தான்.
ஆ
ஆ
குடிச்சிட்டு ரெண்டு நாளைக்கு இருந்தோம்னாக்கா சுரம் போகிறதும் தெரியாது, உடம்பு நல்லா ஃப்ரீயாக நல்லா கலகலப்பாக வந்துடும்.
ஏன்னா இதில் பூண்டெல்லாம் சேர்த்துருக்குறோம்ல, அதனால பூண்டு வந்து காய்ச்சலுக்கு ரெடியாகும்.
பூண்டு சேர்க்குறோம்ல, அதனால உடம்புக்கு நல்லா தரமானது இல்லை பூண்டு.
இப்போ நீ இப்போ அம்மா சொல்கிற மாதிரி எனக்கு இப்போ ஞாபகம் வருது.
ஆ
என்னன்னா திருப்பூரில் கடையில் இருப்பேனே, எனக்கு முருகன் ஒருத்தர் இருக்காப்புல ஃப்ரெண்டு, தருமபுரி பெண்ணாகரத்து பக்கத்தில், தருமபுரி பக்கத்தில் பெண்ணாகரம், அந்த ஊரில் ஒருத்தர் இருக்காப்புல.
ஆ ஆ ஆ ஆ
என்ன அறநெல்லியே என்னமோ ஒரு நெல்லின்னு வரும், அந்த ஊரில் இருக்காப்புல.
ம்
எனக்கு அர அறக்கள்ளி நாசு அறக்கள்ளி காசு என்னமோ ஒரு ஒரு வரும், அந்த ஊரில் இருக்காப்புல ஃப்ரெண்டு.
ம் ம்
காய்ச்சல்னு வச்சுங்களேன், இப்பயும் அப்படி தான்.
ம் ஆ ஆ
நான் சொல்கிறது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரலையும் தான். காய்ச்சல்னு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி காய்ச்சல்னா உடனே ஹாஸ்பிட்டல் போகண்டாப்புல.
ஆ
சூடாக இட்லி வாங்கிட்டு சொல்லுவாப்புல, கடையில் தான் சூடாக இட்லி, அந்த இட்லி வளர்ந்து எடுக்கிறாங்கல்ல, இட்லி வாங்கிட்டு வந்து ஒரு மூணு இட்லி சாப்பிட்டாப்புல, சுட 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 அப்படியே சூடாக சாப்பிட்டு போய் போயிடுவார் வீட்டுக்கு.
ஆ ஆமாம். ம் ஆ ம்
அவ்வளோதான். சட்னி தான் ஊற்றி சாப்பிட்டாப்புல, சாம்பார் ஊற்றி டக்கு நிற்கிறங்கிற நின்று.
ம் ம்
அதாவது இந்த சூடாக சாப்பிட்றதுக்கும் காய்ச்சலுக்கும் ஏதோ இது இருக்குது போல இருக்கு, ஏதோ ஒரு
ஆமாம், அது சூட்டுக்கும் அந்த சூ இந்த ஹீட்டுக்கும் அது உடம்புக்கு இதாகிடுது,
ம்
இப்போ
நல்லதுதான்.
நல்லது தான்.
ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசை போட்டு போர்வை எடுத்து போத்துனா வேர்த்துச்சுன்னா சுரம் நிற்கிதுன்னு இப்போ சொல்கிறோம். அப்போ அப்படியெல்லாம் இல்லை, சுட சுட பூண்டை உரிச்சு போட்டு ரெண்டு உப்பள்ளி போட்டு கஞ்சை வச்சு இந்த துவையலில் கொஞ்சம் அரைச்சி அப்படியே ரெண்டு டம்ளர் கலக்கி கலக்கி குடிச்சிட்டு போர்வை எடுத்து போட்டு மூடிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் படுத்தாலே வேர்த்து ஊற்றி சுரம் நின்றுடும். சூப்பை மறுபடியும் நம்ம வந்து நல்லபடியாக போயிடும். இதுக்குன்னு ஒரு பத்து நாள் எட்டு நாள் கழிச்சு தாழாத பட்சத்துக்கு சௌரியம் இல்லைனா தான் போகிறது. இப்போ மாதிரியெல்லாம் வந்து எதுவும் இப்படி பண்ண அப்படி காய்ச்சலுங்கிறதுக்குள்ள பிள்ளையா இருந்தாலும் பெரிய மனுஷராக இருந்தாலும் போகிறதில்ல. அப்போது
சரி, இப்போ அம்மா சொல்கிற மாதிரி ஏன் அப்புறம் இதை மாதிரி பண்ண மாட்டோம்?
ஆ
இப்பயும் நம்ம இழுத்து போத்திட்டு படுத்துடலாம்ல கஞ்சி குடிச்சிட்டு.
அப்போ குணமாகும் தம்பி. ஒரு வாரத்துக்கு படுத்திருக்கலாம். இப்போ வந்து ஒரு நாளைக்கு படுக்க முடியாது.
ம்
அப்போ வந்து வாழ்க்கை வந்து அமைதியான வாழ்க்கை.
ம்.
இப்போ வந்து பரபரப்பான வாழ்க்கை. இப்போ ஏ ஏந்திரமாக போயிட்டு இப்போ ஒரு வாரம் படுத்திருந்தோம்னா அடுத்த மாதத்துக்கு செலவுக்கே காசு இருக்காது, சாப்பாட்டுக்கே வழி இருக்காது.
ம்.
அதனால தான் தம்பி இப்போ வந்து நூறுரூவா காசை கொடுத்து ஊசை போட்டு குணமாயிடுதுன்ட்டு மறுநாளே வேலைக்கு ஓடிடுறாங்க.
ம், ம்.
ஆ
அதான் புரியுது புரியுது. இப்போ அப்போ வந்து வாழ்க்கை வந்து நார்மலான வாழ்க்கை, இயந்திர வாழ்க்கை கிடையாது.
ஆமாம்.
இப்போ வந்து இயந்திர வாழ்க்கைனால டக்குன்னு நாளைக்கு வேலைக்கு போகணுங்கிறதுக்காக உடனே ஊசை போட்டுட்டு மறுநாள் ஓடிடுறோம்.
ஓடிடுறோம்.
ஏன்னா டாக்டர் சொல்லுவாரு, நீங்கள் மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆ ஆ இல்லை இல்லை.
யார் இருக்கிறாமா? ஆ ஆனால் அப்போ எல்லாம் இழுத்து போத்தி படுத்திருக்கீங்க.
ஆமாம்,
எல்லாம் ஓடிட்டு போல இருக்கப்பா, அதுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கப்ப
ம்.
ஓடிட்டு
ஓடிட்டாப்பா.
ம்
ஆ
ஃபுல்லா முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிட்டு.
மணி, இதெல்லாம் சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஞாபகங்கள்லாம் வருதா?
ஆ
பழைய ஞாபகங்கள்லாம்?
பழைய ஞாபகம் வருது தம்பி.
ஆ
இப்போ வந்து குழம்பு வச்சா ரசம் வைக்கல, கூட்டு வைக்கல, பொரியல் வைக்கலம்பாங்க. அப்போ அந்த துவையல் கிடைக்கிறதே எங்களுக்கு பெரிய அபூர்வமாக இருக்கும்.
ம் ம்
அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
முப்பது நான் ஐம்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்ன இந்த கஞ்சிக்கு உப்பு கிடைக்கிறதே கஷ்டங்க. கஞ் க ஆமாம்.
ஆ உப்பு கஷ்டம்.
ஆமாம்.
ஆ
ம்
உப்புனாக்கா கஞ்சை வச்சுருவோம்.
இப்போ இந்த
வீட்டில் எல்லாம் வந்து அம்மாலாம் கஞ்சி வச்சுருவாங்க. கஞ்சி வச்சுட்டு போய் உப்பை பார்த்தாங்கன்னா உப்பு இருக்காது. பக்கத்து வீட்டு உள்ள கூட வந்து ஏன் கடைக்கு ஓடுனீங்க இந்த நேரத்தில், கொஞ்சம் உப்பு வாங்கிக்கிட்டா என்னன்னு கேட்பாங்க. எல்லாம் வாங்கலாம், இந்த உப்பு மட்டும் வாங்கக்கூடாதுன்னு தான் போய் வாங்கிட்டு வந்தோன்னு வ இது எவ்வளோ பசியாக இருந்தாலும் இந்த கஞ்சை வச்சுக்கிட்டே தான் உட்காந்துருக்குவோம். போய் கடையில் போய் உப்பு வாங்கிக்கிட்டு வந்து தான் இந்த கஞ்சியில் இந்த உப்பு அள்ளி போட்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா
ரொம்ப கஷ்டம். இந்த கஞ்சிக்கு உப்பு கிடைக்காத காலமெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சுல்ல, ரொம்ப கஷ்டம்.
உப்பே இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா சாப்பிட்ருக்காங்க. உப்
சாப்பிட்ருக்காரு.
ம்.
உப்பு இல்லாமல் எங்கள் அப்பா சாப்பிட்ருக்காங்க.
சரிண்ணே, எனக்கு தெரிஞ்சு உப்பை வந்து கழுதை மேலே கொண்டு வருவாங்க தெரியுமா, மூட்டையை வச்சு.
ஆ ஆமாம்.
ம்.
அந்த உப்பு கூட இப்போ கிடைக்காது.
நீ பார்த்தியா வந்து
ஆமா ஆமா, கொண்டு வந்திருக்காங்க.
ம் கழுதை.
உப்பு மேலே உப்புலாம் கழுதை மேலே உப்பை உப்பு மூட்டையை வச்சு கொண்டு வருவாங்க.
ஆமாம்.
ஆமா ஆமா, நெல்லுக்கு நெல்லை கொடுத்துட்டு உப்பு வாங்குவோம்.
ஆமாம்.
நெல்லையும் கட்டி கழுத மேல தூக்கி போட்டுருவாங்க.
இப்போ தானே எல்லாம் பாக்கெட் போக போச்சு. அப்போல்லாம் படி கணக்கு தானே
ஆ
இல்லை, நம்ம
உங்களுக்கு.
அப்போ வந்து கழுதை.
வீட்டில் இல்லாட்டி போனாலும் தை மாதம் நெல் எடுத்துக்கிறோன்னு வீட்டில் கொண்டாந்து போட்டுட்டு போயிடுவாங்க உப்பை.
ஆமா ஆமா,
உப்பு கொண்டாந்து வீட்டில் போ இறக்கிட்டு போயிடுவாங்க.
அண்ணே,
ஆ
பேசிக்கிட்டே கஞ்சி சாப்பாடு.
இந்த கஞ்சை பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வந்துட்டுனே.
ஆ
நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கேரளாவுக்கு வேலைக்கு போனேன்.
ஆ ஆ
அப்போ வேலைக்கு போகிறப்ப நம்ம பசங்களாம் அங்கே இருந்தாங்க.
ஆ ஆ
நம்ம அருண், அழகப்பன், ஒரு ரெண்டு மூணு பேர், ராஜ்குமார், முக்கியமான அந்த பெரியசாமிங்கிறாங்கல்ல, செல்லதார் அக்கா பையன் பெரியசாமி, அவங்களாம் அங்கே இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
வேலைக்கு போனால் அவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. வேலையும் கம்மியாக இருக்குது, பணி குறவு.
ஆ
நானும் ரெண்டு மூணு கடைக்கு சலூன் கடைக்கு தான் வேலைக்கு போகலான்னு போனேன்.
ஆ
அப்போ தான் நமக்கு கொஞ்சம் க வேலை தெரியுமா, சரி சலூன் கடைக்கு வேலைக்கு போகலான்ட்டு போகிறப்போ பனி குறவு பனி குறவுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
நாலஞ்சு கடையில் பனி குறவுன்ட்டாங்க.
ஆ
அப்புறம் என்ன பண்ணேன், நேராக வந்து அழகப்பங்கிட்ட போயிட்டேன்.
ஆ
அவன் என்கிட்ட ஒரு நூற்றம்பது ரூபா நூறுரூவா பணம் கொடுத்துட்டான்.
ஆ
அவன்கிட்ட இருந்த பணத்தை என்கிட்ட அப்போ கொடுத்துட்டான்.
ஆ
அந்த நூற்றம்பது ரூபா கொடுத்து அவங்களுக்கே சாப்பாடு இல்லாமல் இருக்குது.
ம்
அவன் குடகுக்கு வேலைக்கு போனாங்களாம்மா, என்னது கர்நாடகாங்கிற ஒரு குடகு குடகுன்னு ஒரு பகுதி இருக்குது கர்நாடகாவில்.
ம்
குடகுக்கு வேலைக்கு இஞ்சி வட்ட போயிட்டு அங்கே ஓனர் பணம் பதினஞ்சு நாள் வேலையை வாங்கிட்டு பணம் இல்லாமல் அனுப்பி விட்டான், லேட்டாக வாங்கின்ட்டு.
ம் ம்
அப்புறம் என்னாச்சுன்னா அவங்களும் நடந்தே வந்திருக்காங்க பாரு. குடகுல இருந்து நம்ம தாளங்காடின்னு இருக்கு அம்மா முக்குன்னு கேரளாவில், புல்பள்ளியின் பக்கத்தில் இருக்கு. புல்பள்ளி பக்கத்தில் தாளங்காடி அம்மா முக்குன்னு ஏரியா. அங்கே வந்து தங்கிட்டாங்க. நானும் அங்கே போயிட்டேன். ரெண்டு நாள் அலைஞ்சு பார்த்தா எனக்கு வேலை கிடைக்கல. சலூன் கடையில் மற்ற வேலைக்கு போகலாம், தோட்ட வேலைக்கு. சரி நம்ம சலூன் கடைக்கு போகலான்னு போகிறப்போ என்னாச்சுன்னா அழகப்ப நூற்றம்பது ரூபா பணத்தை கொடுத்துட்டானா, கொடுத்துட்டு வச்சிருந்தோம். அவன் என்ன சொல்லிட்டான், நாங்கள் எவ்வளோ கஷ்டம் தான் கஷ்டப்பட்டாலும் நீ ஊருக்கு போடா, இந்த பணத்தை செலவு பண்ணிடாத அப்படின்னு நான் பத்திரமா வச்சிருக்கேன். அந்த இருக்கிற காசு அஞ்சு பத்து இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு வாங்க சாப்பிட போகலான்ட்டு ஆட்டோ பிடிச்சி போனோம். ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்து புல்பள்ளின்னு ஒரு ஊர் இருக்கு, அங்கே வந்தோம். அங்கே போய் பார்த்தோம்னா சரி ஹோட்டலுக்கு தான் அழைச்சி போறாங்கன்னு பார்த்தோம்னா இந்த கஞ்சி கடைக்கு அழைச்சி போயிட்டாங்கண்ணே. கஞ்சி கடைனா தனியாக பெட்டி கடை மாதிரி ஒரு கடை வச்சு தள்ளுவண்டியில் பெரிய பெரிய தட்டு, இதே மாதிரி அரிசி தான் நீளமாக இருக்கும், இன்னும் நீளமாக இருக்கும். அஞ்சு ரூபா ஒரு கஞ்சி. அதுக்கு பார்த்தீங்கன்னா துவையல், ஊறுகாய், அத்தனை பொரியல், மிள மிளகாய் வத்தல், அந்த வத்தல், இந்த பப்படம், அவ்வளோ இது இருக்குது. எல்லாமே கஞ்சி குடிக்கிறாங்கண்ணே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு அது அஞ்சு ரூபா இப்போ அந்த கஞ்சி. ஆனால் இப்போ இருக்கான்னு தெரியல. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கேரளாவில் வந்து யாரும் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், அந்த கேரளாவில் வந்து கஞ்சி ஃபேமஸ், அந்த கஞ்சி இப்போ இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு பழைய ஞாபகத்து ஞாபகம் வந்துருச்சு. எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி எனக்கு இப்போ ஞாபகம் வந்திருக்கு. ஆமாண்ணே, அது பெரிய மறக்க முடியாத நிகழ்ச்சி தான் அது. ஒரு வாரம் சாப்பிட்டேன், நாலஞ்சு நாள் சாப்பிட்டேன் கஞ்சி. ஆமாம், இவன் சொல்லிட்டான், டேய் எனக்கு பணத்தை எடுத்தா செலவாக போயிடும், நீ ஊருக்கு போக முடியாது அப்படின்னா. அதனால எல்லாமே கஞ்சி தான் குடித்தோம். ஆனந்தி, உனக்கு என்ன ஞாபகம் வருது?
இப்போ சொல்றப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், நம்மளுக்கு வருமானம் இந்த அளவுக்கு அடைச்சிருக்கு, இதை வந்து இன்னொருத்தர் கொடுக்குறோமா அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க. ஆனா அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இறக்க மனசு இருக்குது. நம்ம கஷ்டப்படுறதோட போட்டு இன்னொருத்த வந்து நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு அவங்க வச்சிருக்கிற காசை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அது பார்த்தா நினச்சா ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி இறக்க மனசு எல்லாருக்குமே இருக்காது. நம்ம கஷ்டப்படுறோமா நம்மளோட வந்து அவங்களும் கஷ்டப்படுறோம் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் வந்து இந்த மாதிரி நல்ல எண்ணம் இருக்கும். இந்த நல்ல எண்ணம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களோட ஃப்ரெண்டு அவங்களுக்கு இருந்திருக்கு. இதை நினச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
சரி, சாப்பிட்டு முடிச்சாச்சா?
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ம், சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க.
ஒண்ணுமே காணுமே தட்டுல, தண்ணி கூட காணுமே.
சாப்பிட்டுட்டோம், புல் கட்டு கட்டிட்டோம்.
இந்த க வரண்டி எடுத்துட்டீங்களாப்பா?
ஆமா, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஆமா,
பாருங்க, நாங்க வச்ச துவையலும் இந்த கஞ்சியும் குடிச்சு முடிச்சிட்டோம்.
எல்லாம் முடிச்சிட்டோம்.
இந்த க- துவையல் பாத்தீங்கன்னா நாங்க வச்ச இடத்துல தான் இருந்துச்சு. அதே இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இந்த கஞ்சியும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
அதுக்கு முன்னே கஞ்சியில் சின்ன பிள்ளையா இருக்கையில் இப்படி இப்படி தட்டில் இப்படி ஒட்ட வச்சோம்னா வந்து சாப்பாட்டில் விழுந்துரும்.
ம்.
அந்த கஞ்சி மறுபடியும் தண்ணியே குடிக்க முடியாது, உரைக்கும். புழிஞ்சு புழிஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து கொண்டு ஊற்றி போடுவோம்.
ஆமா ஆமா. அப்புறம் பழைய சோத்துக்கெல்லாம் பார்த்தோம்னாக்கா அந்த குழம்பு வெறும் குழம்பு இருக்கும். அந்த சோத்தை நல்லா புளிஞ்சிட்டு இப்படி ஒரு குழி மாதிரி கையில குழி மாதிரி
பறிச்சு
உருண்டை
பறிச்சு
அதுல ஊத்தி
பறிச்சு.
அதுல அந்த குழம்ப ஊத்தி அப்படியே உருண்டை பிடிச்சி சாப்பிட்றது.
அப்படி உருண்டை பிடிச்சி சாப்பிட்றது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஞாபகம். இப்போ உள்ள பழைய சோத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே இப்ப பழைய சோறே சாப்பிட மாட்டேங்கிறோம். சளி பிடிச்சிக்கணும்.
ஆமாம், ஒரு புடி பிடிச்சி அந்த புடி உள்ள ஒரு ஓட்டையை
ம்.
குழிக்குள்ள
இப்போ இப்படி ஆ
போட்டு
உருட்டணும்.
ம், இப்படி
ஆ
உருட்டி இப்படி அமுக்கி
உருட்டி இப்படி பெரிய விரல்ல வச்சு
ஓட்டை போட்டு அதில் குழம்பு ஊற்றி
ஆ
ஆமாம்
மூடி அப்படியே ஒரே மூடி அது.
ஆ அப்படியே சாப்பிட்றது. இப்போ வந்து பழைய சோறு சாப்பிட்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆத்தா நல்லூரில் எங்கள் ஆத்தா இருக்கிறாங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வயசுலேயும் இப்போ பாருங்க தொண்ணூறு வயசாயிடுச்சு.
அப்படியே மூடி சாப்பிட்டுக்கிறது.
இன்னமும் பார்த்தீங்கன்னா பழைய சோறு தான் சாப்பிடுவாங்க.
ஏன் நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் சாப்பிடுவாப்ல
ம் அத்தா அத்தா சாப்பிடுவாங்க.
ஆ பழைய சோறு தான் காலையிலே பழையது தான் தின்ட்டு போயிருக்கிறாங்க.
ம் நானும் உடம்பு அடிக்கடி சூடாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த நேரத்தில் வந்து இந்த வெங்காயமும் இந்த பழைய சோறும் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நீங்கள் படுத்து பாருங்க, உடம்புலாம் அப்படியே வேர்க்கும்.
தோசை வேண்டான்ட்டு.
அந்த அளவுக்கு வந்து உடம்புல உள்ள சூடெல்லாம் குறைக்கிறது வந்து இந்த பழைய சாப்பாடு தான். பழைய சாப்பாடில் வந்து அவ்வளோ ஒரு சத்து இருக்குது.
பழைய சாப்பாடுன்னா நான் வந்து வெங்காயம் கூட அதிகம் சேர்க்க மாட்டேன் ஆனந்தி.
ம்
ஒரு வெல்லத்தை எடுத்து அந்த சாப்பாட்டிலே போட்டுக்குவேன்.
நான் வெல்லம் போட்டு சாப்பிட்டது இல்லை, இவங்களும்
ம்
நான் போட்டு சாப்பிடுவேன்.
சாப்பிட்ருக்குறோன்னாங்க.
இந்த
ஆ
வெல்லம் போடணும்.
புளிப்புக்கும் இந்த இனிப்புக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ
அந்த தண்ணியும் இனிப்பாக இருக்கும். அந்த சாப்பாடு வெல்லத்தை கடிச்சிக்கிட்டு தான் நான் சாப்பிடுவேன்.
அந்த மாதிரி
ஆ
பானக்கம் பானக்கம் சாப்பாடு.
சாப்பிட்ருக்கேன். நான் அந்த மாதிரி சாப்பிட்டது இல்லை.
ஆமாம், வெல்லம் தொட்டுக்கிட்டு தான் நான் சாப்பிடுவேன்.
புளிச்சோத்துக்கு வெல்லம் தொட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். வெறுஞ்சோறு இருக்குல்ல, அதுக்கு வெல்லம்
ஆ
நான் அது மாதிரி
தொட்டுக்குவோம்.
நான் சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்ருக்குறேன். பழைய சோற்றுக்கு வெல்லம் போட்டு சாப்பிட்ருக்குறேன்.
இந்த மழை காலத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் கஞ்சியும் புளி துவையலும் சாப்பிட்ருக்குறோம். அதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
அண்ணே மழை ஒன்றும் விட்டுறது மாதிரி தெரியல.
ஆ விடுற மாதிரி தெரியலை.
மழை விட
புயல் உருவாயிருக்குறனுங்கிறாவோ, என்ன புயல்னு தெரியல. முன்னதான் பொம்பளை புயல் அடிச்சுச்சுன்னாவோ.
ஆமாம், முன்ன பெண்கள் புயல், இப்போ ஆண்கள் புயல்.
ஆ முன்ன பெண்கள் புயல் வந்து போயிட்டு கடலூரை நோக்கி, இப்போ ஆண்கள் புயல் வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியலை தம்பி.
ஆ சரி, நம்ம ரெடியாக அலர்ட்டாக இருந்துக்குவோம்.
ஆ
எங்கே புயலை வச்சுனாலும் மறுநாள் கிளம்பிட வேண்டியதான், கொட்டுச்சோறு கட்டிக்கிட்டு.
ஆ ஆண்கள் புயல்னா நம்ம திருவாரூர் மாவட்டத்துக்கு தான் வருதுங்கிறாங்க.
சரி, இப்போ நம்ம
ஆனால் எல்லாருமே பாதுகாப்பாக இருந்துங்க.
அதானே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் புயல் நம்ம மாவட்டத்தில் அடித்தாலும் கஷ்டப்படுற எங்கே ரொம்ப பாதிப்பு தான் அந்த மாவட்டத்துக்கு நம்ம நிவாரணம் கொடுத்துருவோங்கிற ஃபஸ்ட்டு நிவாரணம் நம்ம.
ம் ம் போவோம்.
தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியில் காய்கறியெல்லாம் வாங்க போக வேண்டாம். இந்த மாதிரி எங்கள் மாதிரி கஞ்சி வச்சு வீட்டில் மிளவா புளி உப்பு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து துவையல் அரைச்சி இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வெளியில் போய் நீங்கள் வந்து மழையிலையும் நனைய வேண்டியதில்லை, வீட்லையும் காய்கறி இல்லைன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு இந்த கஞ்சை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்கணும். முடிஞ்சால் நீங்கள் அம்மியில் வச்சு அரைச்சிங்க, இல்லை அம்மியில் வச்சு உங்களுக்கு அரைக்க முடியலைன்னா மிக்சியில் வச்சு அரைச்சி சாப்பிடுங்க. ஆனால் அம்மியில் அரைக்கிற டேஸ்ட்டு வராது.
அம்மியில் அரைக்கிறதோட மிக்சியில் அரைச்சிங்கன்னா சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
எந்த பொருளுமே நம்ம கைப்பட்டு அரைக்கிற கைப்பட்டு அரைக்கிற பொருள் அது ஒரு டேஸ்ட்டு தான், தனி டேஸ்ட் தான் அது. நாங்கள் அம்மியில் வச்சு ம மசாலா அரைச்சி குழம்பு வைக்கிறப்ப எல்லாம் அது ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ மிஷினில் மாவை வந்து மாவு அது மிஷினில் மசாலா அரைச்சி ஆக்குறது இப்போ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது, இந்த காலகட்டத்துக்கு அதை தான் நாங்கள் சாப்பிட்ற இது மாதிரி நிலமா இருக்குது. நாங்கள் உலையில அரிசை போட்டுட்டு அது சோறு பொங்குறதுக்குள்ளே நாங்கள் சாந்தை அரைச்சி வடிச்சிருவோமே.
அந்த சோறும் வேகும், மசாலையும் அரைச்சிருவாங்க.
ஆ நாங்கள் புளி கரைச்சி
சோத்தை வடிச்சிட்டு புளியை கரைச்சி குழம்பு வச்சிடுறது.
சோறு வடிக்கிறதுக்குள்ளே காய்கறியை எதை எல்லாமே ரெடியாக ஆகிடும்.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அது மாதிரி தான் இப்போ செய்கிறது அப்போல்லாம்.
அண்ணே அதே மாதிரி ஒரு நாள் செஞ்சு காட்டணுண்ணே.
ம்
பரபரப்பாக இருக்கும் நல்லா.
அண்ணே அதே மாதிரி உலையை போட்டுட்டு
ம் ம்
மிளகா அரைக்க ஆரம்பிக்கிறீங்க.
ம் ஆ
அதுக்குள்ளே சா சாப்பாடு வேகிறதுக்குள்ளே மிளகாய் அரைச்சி குழம்பு வச்சிடுற மாதிரி.
ஆனால் ஒருத்தராக தான் செய்யணும்.
ஆ
ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்கள் ஒருத்தர் தான் செஞ்சோம்.
ஆமாம் ஆமாம்,
எத்தனை நாலு பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்க இருந்தாலும் நாங்கள் ஒருத்தர் தான் அத்தனையும் நாங்கள் செய்வோம்.
அதே தான்.
ஒருத்தர் தானே அப்புறம் வீட்டுக்கு நம்ம பெரியவங்க வந்து தான் செய்யணும்.
சொல்கிறேன் இப்போ. ஆ இப்போ நீ செஞ்சீன்னா நீ மட்டும் செய்ய, நான் செஞ்சேன்னா நான் மட்டும், ஆனந்தின்னா ஆனந்தி மட்டும், அப்படி செய்ய செய்யணும்.
பிள்ளைங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்கெல்லாம் இருக்குவாங்க. ஆமாம். ம் அப்படி தான் செய்யணும். அப்படி தான் செஞ்சாங்க.
இப்போ பகிர்ந்து எல்லாம் நாங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேலை செஞ்சுக்கிறோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் எல்லாம் கல்யாணம் பண்ணாதப்ப எல்லாம் ரொம்ப சிரமந்தான். வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், வெளி வேலையும் பார்த்துக்கணும். வீட்டில் எங்களுக்கு சமைக்கிறதெல்லாம் ஒரு ஒரு பெருசாக தெரியாது. ஓ எங்களுக்கு ஒரு ஈஸியாக தான் தெரியும்.
மீ ம் ம்
என்ன கஷ்டம் தெரியுமானே? அப்போ ஒரே ஒரு கஷ்டம், ஏ விறகு தான் கஷ்டம் அப்போ.
ஆமாம்.
ஆமாம்.
விறகு போய்
விறகு இப்போ தான் கேஸ் வந்துட்டு விறகு அதிகமாக இருக்குது. அப்போ எல்லாம் வந்து விறகே கிடைக்காது.
கிடைக்காது. போய் நானே போய் வெட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன் விறகு.
எங்கே போய் கிடைக்காதப்போ.
மேற்கு
அப்போ கருவு கா காட்டுக்கருவு அதிகம் கிடையாது இல்லை உங்களுக்கு?
ம்
காட்டு வரவு கிடையாது. இந்த காட்டாமணி தலைப்பட்ட வருஷத்தில் ஏரியில் தான் அதிகம்.
அதிகமாக காட்டாமணி தானே அப்போ எல்லாம் வெட்டுவோம்.
அந்த காட்டாமணியை வெட்டிக்கிட்டு வந்து சீவி புட்டு காய வச்சு
உடனே
இந்த மழை நேரத்துக்கெல்லாம்
உடனே காய வச்சு அப்படியெல்லாம் எரிச்சிருக்கிறோம்.
ஆமாம், அடுப்பில் அள்ளி வச்சுருவோம்ல.
ஆமாம், சமைச்சிக்கிட்டு
இந்த மழை நேரத்துக்கெல்லாம் காட்டுக்கருவை வரவை போட்டு பட்டையை உரிச்சி அதை சீவி
அப்போ இந்த
தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி சமைச்சிட்டு
அடுப்பில் வச்சிருவோம்.
அப்பியகாத்தியலுக்கெல்லாம் அடுப்பில் தான் விறகு இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் அடுப்பில் இருக்கும்.
அடுப்பில் இருக்கும் வரவு. அந்த அடுப்பு அனல்லே காஞ்சிடும்.
ம்
மறுநாளுக்கு சமைக்கிறதுக்கு அது ரெடி ஆகிடும்.
கீழே விறகு வச்சு அது மேலே ரெண்டு ராட்டி எடுத்து இப்படி வச்சுருவோம். இந்த ராட்டிக்கும் அந்த விறகுக்கும் காலையில் சமைக்க கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி காலையில் சமைச்சிக்கிட்டு நைட்டுக்கும் அப்படி வச்சுக்கிறது.
அடுப்பில் தான் அள்ளி வைக்கிறது. சமைச்சிக்கிட்டு அடுப்பில் அள்ளி வச்சு வரவை காய வச்சு தான் எரிக்கிறது.
அந்த நெருப்பு சுட்டுலேயே மறுபடியும் காஞ்சிரும் வரவு.
ஆமாம், அந்த ராட்டியும் இப்படி வச்சுருவோம்.
காஞ்சிரும்.
நல்லாயிருக்கும், அப்படி காய்ச்சிரும் அதுவும்.
இதே மாதிரி கஞ்சியும் துவையலும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல்.
மாமியும் அக்காவும் சொல்கிறது உண்மைதான். மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.